வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பட்டர் பீன்ஸ் வச்சு அருமையான பிரியாணி செய்யலாம். அதுக்கு முதல்ல நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி புதினா எடுத்துக்கலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி, அது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு எடுத்துக்கலாம். அது கூடவே பெரிய வெங்காயம் ஒரு பாதி வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 6-7 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு வந்து நான் இஞ்சி சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு கறி மசாலா பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அது கூடவே 2-3 பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இந்த கறி மசாலா பொடி தான் இந்த பிரியாணிக்கு நல்லா வாசனை கொடுக்கும். அது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ பட்டர் பீன்ஸ் வந்து உரித்து அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 தக்காளி, கொஞ்சமாக மல்லி புதினா சேர்த்துக்கலாம். வெங்காயம் பட்டர் பீன்ஸ் எல்லாம் எண்ணெயில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, அது கூடவே கொஞ்சமாக தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை வாடை போக நல்லா வதங்கின உடனே இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு அரை மணி நேரமாவது அரிசியை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். 1க்கு 1.5 கப்பு அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு காரமெல்லாம் போதுமான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வந்த உடனே ஒரு 2-3 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா நல்லா பொல பொலன்னு சூப்பரான பட்டர் பீன்ஸ் பிரியாணி நமக்கு தயாராயிரும். இந்த பிரியாணிக்கு சைடிஷாக நம்ம தயிர் வெங்காயம் வச்சுக்கலாம், இல்லைனா பூந்தி ரைத்தா வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.